பங்குகளில் முதலீடு செய்வது எப்போதுமே அபாயங்களைக் கொண்டுள்ளது, ஏனெனில் பல காரணிகள் சந்தையை பாதிக்கலாம். இந்த அபாயங்களைக் குறைக்க முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொள்வது மற்றும் உங்கள் போர்ட்ஃபோலியோவை பல்வகைப்படுத்துவது அவசியம். இருப்பினும், பங்கு இயக்கம் மற்றும் மதிப்பை பாதிக்கும் சில காரணிகள். ஒன்று. உலகளாவிய அரசியல், அரசாங்கக் கொள்கைகள், சர்வதேச வர்த்தக முடிவுகள் மற்றும் நாடுகளுக்கிடையேயான இராஜதந்திர உறவுகள் பங்குச் சந்தையை பாதிக்கலாம். உதாரணமாக, வட்டி விகிதங்கள் அல்லது பெரிய நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக பதட்டங்கள் மீதான மத்திய வங்கி முடிவுகள் சந்தை ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தும். இரண்டு. உலகளாவிய பாதுகாப்பு. உக்ரைன் அல்லது மத்திய கிழக்கில் உள்ளதைப் போன்ற புவிசார் அரசியல் மோதல்கள் அல்லது பதட்டங்கள் சந்தையில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கலாம். முதலீட்டாளர்கள் இத்தகைய சூழ்நிலைகளில் அபாயங்களை தவிர்க்க முனைகிறார்கள், இது பங்குச் சந்தைகளில் சரிவுக்கு வழிவகுக்கும். மூன்று. இயற்கை நிகழ்வுகள், பூகம்பங்கள், சூறாவளி அல்லது காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகள் குறிப்பிட்ட நிறுவனங்கள் மற்றும் துறைகளை பாதிக்கலாம். எடுத்துக்காட்டாக, காப்பீட்டு நிறுவனங்கள் குறிப்பிடத்தக்க இழப்பை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் கட்டுமானத் துறையின் செயல்பாடு அதிகரிக்கும். நான்கு. காசா பகுதியில் அரசியல் நிலைமைகள். இந்த பிராந்தியத்தில் ஏற்படும் பதட்டங்கள் அல்லது மோதல்கள் பங்குச் சந்தையை பாதிக்கலாம். குறிப்பாக ஆற்றல் மற்றும் பொருட்கள் துறைகளில். உதாரணமாக, எண்ணெய் விலைகள் பெரும்பாலும் மத்திய கிழக்கின் உறுதியற்ற தன்மையால் பாதிக்கப்படுகின்றன. இந்த காரணிகளுக்கு மேலதிகமாக, உலகப் பொருளாதார செயல்திறன், பெருநிறுவன நிதி அறிக்கைகள் மற்றும் ஒட்டுமொத்த சந்தை உணர்வு உட்பட பலர் பங்குச் சந்தையில் செல்வாக்கு செலுத்தலாம்.
எனவே, முதலீட்டு முடிவுகளை எடுப்பதற்கு முன், சமீபத்திய செய்திகள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து தொடர்ந்து தெரிந்துகொள்வதும், நிதி நிபுணர்களை அணுகுவதும் முக்கியம். பங்குச் சந்தை நகர்வுகளை பாதிக்கக்கூடிய பிற காரணிகள் பின்வருமாறு: ஒன்று. பொருளாதார செயல்திறன். ஜிடிபி வளர்ச்சி, பணவீக்கம், வேலையின்மை விகிதம் மற்றும் நுகர்வோர் தரவு போன்ற பொருளாதார குறிகாட்டிகள், ஒரு நாட்டின் பொருளாதார ஆரோக்கியம் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்க முடியும். ஒரு வலுவான பொருளாதாரம் பொதுவாக பங்குச் சந்தையை உயர்த்துகிறது, அதே நேரத்தில் மோசமான தரவு வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். இரண்டு. கார்ப்பரேட் நிதி அறிக்கைகள், வருமான அறிக்கைகள், வருவாய்கள் மற்றும் நிறுவன கண்ணோட்டங்கள் பங்கு விலைகளை பாதிக்கலாம். எடுத்துக்காட்டாக, ஒரு நிறுவனம் எதிர்பார்த்ததை விட அதிக வருவாய் ஈட்டினால், அதன் பங்கு விலை உயரலாம். மூன்று. பணவியல் கொள்கை. வட்டி விகிதங்கள், அளவு தளர்த்துதல் அல்லது பிற பணவியல் கொள்கைகள் மீதான மத்திய வங்கி முடிவுகள் பணப்புழக்கம் மற்றும் கடன் வாங்கும் செலவுகளை பாதிக்கலாம், பங்குச் சந்தையை பாதிக்கலாம். நான்கு. உலகளாவிய சந்தைப் போக்குகள். உலகளாவிய பங்குச் சந்தைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசியா போன்ற முக்கிய சந்தைகளில் செயல்திறன் மற்ற நாடுகளில் பங்குச் சந்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஐந்து. சந்தை உணர்வு. செய்திகள், பகுப்பாய்வு அல்லது வதந்திகளால் பாதிக்கப்படக்கூடிய முதலீட்டாளர் உணர்வு, சந்தை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். உதாரணமாக, புதிய தொழில்நுட்ப மேம்பாடு அல்லது தயாரிப்புகள் பற்றிய செய்திகள் தொழில்நுட்பத் துறையை பாதிக்கலாம். ஆறு. ஒழுங்குமுறைகள் மற்றும் அரசாங்கக் கொள்கைகள். புதிய சட்டங்கள், வரிக் கொள்கைகள் அல்லது அரசாங்கச் சலுகைகள் போன்ற விதிமுறைகள் அல்லது கொள்கைகளில் ஏற்படும் மாற்றங்கள் குறிப்பிட்ட தொழில்கள் மற்றும் ஒட்டுமொத்த சந்தையையும் பாதிக்கலாம். ஏழு. தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு. தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் புதிய வாய்ப்புகளை உருவாக்கலாம் மற்றும் சந்தை இயக்கவியலை மாற்றலாம். உதாரணமாக, செயற்கை நுண்ணறிவு, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் அல்லது மருத்துவ தொழில்நுட்பம் போன்றவற்றின் வளர்ச்சிகள் தொடர்புடைய துறைகளில் பங்குகளை பாதிக்கலாம். எட்டு. மக்கள்தொகை மாற்றங்கள். மக்கள்தொகை புள்ளிவிவரங்களில் ஏற்படும் மாற்றங்கள், வயதான மக்கள்தொகை அல்லது அதிகரித்து வரும் நகரமயமாக்கல், சில தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கான தேவையை பாதிக்கலாம், இது பங்குச் சந்தையை பாதிக்கிறது. இந்த பல்வேறு காரணிகளை கருத்தில் கொண்டு, முதலீட்டாளர்கள் அவற்றைப் பற்றி மேலும் தகவலறிந்த முடிவுகளை எடுக்கலாம். பங்குச் சந்தை முதலீடுகள். பொதுவாக, எந்தெந்த பங்குகளின் மதிப்பு உயரும் என்பதை துல்லியமாக கணிப்பது சவாலானது. ஏனெனில் பங்குச் சந்தையானது வேகமாக மாறிவரும் பல காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. இருப்பினும், சில நிபந்தனைகளின் கீழ் மதிப்பு அதிகரிக்கும் சில வகை பங்குகள். ஒன்று. தொழில்நுட்ப பங்குகள். தொழில்நுட்பத் துறையில் உள்ள நிறுவனங்கள் பெரும்பாலும் விரைவான வளர்ச்சியை அனுபவிக்கின்றன, குறிப்பாக அவை செயற்கை நுண்ணறிவு, கிளவுட் கம்ப்யூட்டிங் அல்லது மருத்துவ தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் புதுமையானவை மற்றும் முன்னணியில் இருந்தால். இரண்டு. ஹெல்த்கேர் பங்குகள். மருந்து மற்றும் பயோடெக்னாலஜி நிறுவனங்கள், குறிப்பாக வெற்றிகரமான புதிய மருந்துகள் அல்லது மருத்துவ தொழில்நுட்பங்களை உருவாக்கினால், மதிப்பு அதிகரிப்பதைக் காணலாம்.
மூன்று. நுகர்வோர் பங்குகள். பொருளாதாரம் வலுவாகவும், நுகர்வோர் அதிக வாங்கும் திறன் கொண்டவர்களாகவும் இருந்தால், நுகர்வோர் பொருட்கள் மற்றும் சில்லறை வணிகத் துறைகளில் உள்ள நிறுவனங்கள் வளர்ச்சியடையும். நான்கு. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பங்குகள். பருவநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் தூய்மையான ஆற்றலை நோக்கிய உலகளாவிய உந்துதல் ஆகியவற்றால், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் உள்ள நிறுவனங்கள், சூரிய மற்றும் காற்று போன்றவற்றின் மதிப்பை அதிகரிக்கக்கூடும். ஐந்து. தற்காப்பு பங்குகள். உணவு, பானங்கள் மற்றும் பயன்பாடுகள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள், நிலையானவை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளைத் தாங்கக்கூடியவை, அவற்றின் பங்குகளை இன்னும் நிலையானதாகவும் உயரக்கூடியதாகவும் மாற்றும். ஆறு. நிதி பங்குகள். வங்கிகளும் பிற நிதி நிறுவனங்களும் உயரும் வட்டி விகிதங்கள் அல்லது கடன் வளர்ச்சியை ஆதரிக்கும் பொருளாதாரக் கொள்கைகள் மூலம் பயனடையலாம். இருப்பினும், பங்குகளில் முதலீடு செய்வது எப்போதுமே அபாயங்களை உள்ளடக்கியது என்பதை நினைவில் கொள்வது அவசியம், மேலும் முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொண்டு அதை வேறுபடுத்துவது முக்கியம். இந்த அபாயங்களை குறைக்க போர்ட்ஃபோலியோ முதலீட்டு முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிதி ஆலோசகருடன் கலந்தாலோசிப்பது நல்லது.